Good evening friends. இந்த ஆடியோவில் ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம். டாபிக் எதை பற்றினா ஆப்ஷன் பையர், ஆப்ஷன் செல்லர், இதில் யாருங்க ரொம்ப சேஃப் அப்படின்றத பற்றி பேசலாம். இதை ஏன் பர்டிகுலராக இந்த ஆடியோ ரெடி பண்ணுறேன்னா, சில பேர் கேட்டிருக்காங்க, எல்லாருமே ஆப்ஷன் செல்லராக போயிடுறாங்களே, ஆப்ஷன் பையிங் ஏன் சார் ரொம்ப பேர் பண்ண மாட்றாங்க அப்படின்ட்டு. நான் ஆப்ஷன் பையர் தான், நான் இன்னும் ஆப்ஷன் பையிங்கில் தான் இருக்கேன். அதிகப்படியாக ஆப்ஷன் பையரெல்லாம் நாளடைவு நாளடைவில் வந்து ஆப்ஷன் செல்லராக போயிடுவாங்க. ஏன்னா ப்ராபபிலிட்டி அங்கே தான் அதிகமாக இருக்குது அப்படின்றது ஆப்ஷன் செல்லரோட மிகப்பெரிய நம்பிக்கை. அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, ஏன் ஆப்ஷன் பையருக்கு அந்த பாசிபிலிட்டிஸ்லாம் இல்லையா அப்படின்றத இந்த ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு ஆப்ஷன் பையர் அப்படின்னா என்ன? நம்ம டெய்லியும் மார்க்கெட்டில் காசை இழந்துக்கிட்டு இருக்கிற முக்கால்வாசி ரீட்டைலர் எல்லாருமே எங்கே இருப்பாங்க? ஆப்ஷனில் பையரும் இருப்பாங்க, செல்லரும் இருப்பாங்க. அதிகப்படியாக லாஸ் பண்ணுறது யாருன்னா ஆப்ஷன் பையர் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் டிகே அப்படின்ற அந்த கான்செப்ட் இருக்குது. அதனால் அவங்க லாஸஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிம்பிள் ஒரு உதாரணத்தோடு நம்ம பார்க்கலாம். நிஃப்டி ஸ்பாட் வந்து ஒரு உதாரணத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தில் இப்போ ட்ரேட் ஆகுது. ஆப்ஷன் பையர் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, அது மேலே போகும், மார்க்கெட்டு மேலே போகும், மேலே போச்சுன்னா நம்ம இந்த இருபத்தி ரெண்டாயிரம் கால் ஒன்றை வாங்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இருபத்தி ரெண்டாயிரம் காலோட ப்ரீமியம் வந்து நூறுரூபா இருக்குது. ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியில் அப்போல்லாம் ஐம்பது ரூபா தான் ஒரு லாட் சைஸு. ஐம்பது ரூபானே வச்சுப்போம். இப்போ எழுபத்தஞ்சி அதை விட்டுருவோம், ஐம்பதுன்னு வச்சுப்போம். ஏன்னா கணக்கு போடாது தான் ஈஸியாக இருக்கும். ஐம்பதுன்னு வச்சுப்போம். அப்போது ப்ரீமியம் நூறுரூவா. அப்போது ஐம்பது ஐம்பது ஷேர் அதில் இருக்கும். அப்போது அஞ்சாயிரரூபா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நீங்கள் நினச்ச மாதிரி அதில் ரெண்டு சினாரியோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சினாரியோ என்னென்னா, நீங்கள் நினச்ச மாதிரி மார்க்கெட் மேலே போச்சுன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு போகுது மார்க்கெட். அப்போ போகும்போது என்ன ஆகும், உங்களோட ஆப்ஷன் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும். நூறுரூபா வாங்கின இடத்துல இரநூத்தம்பது ரூபா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, அந்த நூறுலேருந்து இரநூத்தம்பதை இரநூத்தம்பதுலேருந்து நூறை மைனஸ் பண்ணால் மீதி இருக்கிற அந்த ப்ரீமியம் வந்து மல்டிபிள் ஐம்பது பண்ணால் எழுநூற்ற சாரி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரும். இது வந்து ப்ராஃபிட். இந்த ப்ராஃபிட் வந்து ஆப்ஷன் பையருக்கு அன்லிமிட்டெட். இதுவே லாஸ் ஆச்சுன்னா அந்த அஞ்சாயிரரூபா லாஸ் ஆகும். இது ஃபிக்ஸடு லாஸ் வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸடாக லிமிட்டட் லாஸ், அதாவது அந்த அஞ்சாயிரம் தான் அவங்களுக்கு அதிகப்படியான லாஸ், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது ஆப்ஷன் பையர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. ரெண்டாவது குவா ரெண்டாவது சினாரியோ எப்படி இருக்குன்னா, மார்க்கெட் வந்து நம்ம நினச்ச மாதிரி மேலே போகல, சைட்வேல போகுது, இல்லைன்னா டவுனில் போகுது அப்படின்னா ஆப்ஷன் பையருக்கான அந்த ப்ரீமியம் ஜீரோவாக மாறிடும். அஞ்சாயிரரூபா கொடுத்து வாங்குகிற காசு வந்து கடைசியில் ஜீரோவாக மாறிடும். நம்மளுக்கு அந்த அஞ்சாயிரமும் டோட்டலாக லாஸ் ஆகும். இது ஆப்ஷன் பையரில் இருக்கிற செகண்டு சினாரியோ. ஸோ ஆப்ஷன் பையருக்கு லிமிட்டட் லாஸ் தான். நீங்கள் என்ன ப்ரீமியம் வாங்குறீங்களோ அந்த ப்ரீமியம் தான் லாஸ் ஆகும். ஆனால் ப்ராஃபிட் வந்தால் அன்லிமிட்டட் ப்ராஃபிட். பொட்டன்ஷியல் அதிகமாக மார்க்கெட் நல்லா மேலே ஏறுதுன்னா, இது லாஸ்ட்டு ஃப்ரைடே கூட மார்க்கெட்டு அந்த ஒம்பதரைக்கு மேலே பிச்சுக்கின்னு மேலே போனான், ஆப்ஷன் பையருக்கெல்லாம் செம காசு கிடச்சிருக்கும். அந்த மாதிரி சினாரியோவில் நடந்தால் ஓகே. ஆனால் ஆப்போசிட் ரியாக்ஷன் டவுனில் வந்தால் இல்லை சைட்வேல வந்தால் ஆப்ஷன் பையர் காலி ஆகிடுவாங்க. இது ஆப்ஷன் பையருக்குள்ள ஒரு ப்ராபபிலிட்டி, ஓகேங்களா? ஏன்னா ஆப்ஷன் பையருக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னா இந்த டைம் டிகேன்ற தீட்டா. அது வந்து எப்பவுமே ஆப்ஷன் பையருக்கு அகைன்ஸ்டாக தான் ஒர்க் ஆகும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி ஆப்ஷன் பையருக்கு இந்த டைம் டிகேன்ற தீட்டா. இப்போ ஆப்ஷன் செல்லிங்கை பற்றி வருவோம். ஆப்ஷன் செல்லிங்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அதே நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி ரெண்டாயிரம் ஒரு கால் ஆப்ஷனை நம்ம வந்து அந்த இடத்துல வாங்குவோம், இந்த இடத்துல செல் பண்ணுவோம். ஓகேவா? செல் பண்ணுறது எவ்வளோ? அதே நூறுரூவா ப்ரீமியம்க்கு செல் பண்ணுவோம். அதே லாட் சைஸ் ஐம்பது ரூபா தான். ப்ரீமியம் வந்து நீங்கள் செல் பண்ணும் போதே அந்த ப்ரீமியம் அமௌண்ட் அஞ்சாயிரரூபா நமக்கு ரிசீவ் ஆகும். இதுதான் ஆப்ஷன் செல்லிங்கில் இருக்கக்கூடிய கான்செப்ட்டு. இப்போது இதுலேயும் அந்த ரெண்டு சினாரியோ ஃபிக்ஸ் பண்ணுவோம். மார்க்கெட் சைடுவேல போகுது, இல்லைன்னா ஸ்லைட்லி அப்பாக இருக்குது, இல்லை டவுனாக இருக்குது. இந்த சினாரியில் ஆப்ஷன் செல்லர் பண்ணியிருந்தால் அவங்களுக்கான அந்த ஆப்ஷன் ப்ரீமியம் ஜீரோவாக மாறுச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஃபுல் அமௌண்ட் அஞ்சாயிரமும் அவங்களுக்கு ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? இதில் ஆப்ஷன் பையர் என்ன ஆயிருப்பாங்கன்னா லாஸ் ஆகுவாங்க. இதுதான் ஆப்ஷன் செல்லருக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்து. இன்னொரு சினாரியோ இருக்குது. ஆப்ஷன் செல்லர் மார்க்கெட் வந்து ஷார்ப்பாக அப்பில் போகுது. அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே நடந்த மாதிரி மார்க்கெட் ஸ்பீடாக அப்சைட்லேயே போகுது. அது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கிட்டே போயிடுது. இவங்க வாங்கின இருபத்தி ரெண்டாயிரம் ப்ரீமியத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறே போகுது. அப்போது ஆப்ஷன் ப்ரீமியம் இரநூத்தம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும் ஆப்ஷன் செல்லருக்கு. ஓகேவா? ஏன்னா அவங்க செல் பண்ணது நூறுரூபா தான், அது இரநூத்தம்பது ரூபாய்க்கு போயிட்டுருக்கும். அப்போது அவங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகும்? அந்த இரநூத்தம்பதுலேருந்து அந்த நூறை மைனஸ் பண்ணால் எழுநூற்றம்பது ரூபா அவங்களுக்கு லாஸ் ஆகும். ஆப்ஷன் செல்லருக்கு மார்க்கெட் ஒரு ஷார்ப்பாக அப் ட்ரெண்ட் இருந்தால் ஆப்ஷன் செல்லர் அங்கே அடிபடுவாங்க. ஓகேங்களா? நமக்கு மார்க்கெட் ஷார்ப்பாக மேலே போச்சுன்னா ஆப்ஷன் பையர் வந்து லாபம் பண்ணுவாங்க. மார்க்கெட் சைடு வேலியோ இல்லை டவுன் ட்ரெண்ட்லேயோ போனால் ஆப்ஷன் பையர் வந்து காலி ஆகிடுவாங்க. அந்த அஞ்சாயிரரூபா லாஸ் ஆகிடும் ப்ரீமியம். ஆனால் மார்க்கெட் சைடு வேலியோ ஒரு ஸ்லைட்டாக அப்பு இல்லை டவுனில் ஏறிக்கிட்டோம் இறங்கிக்கிட்டோம் இருந்தால் இந்த ஆப்ஷன் செல்லர் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த டைம் டிகே வந்து இவங்களுக்கு அந்த தீட்டா வந்து சப்போர்ட் பண்ணும். அந்த தீட்டா ஆப்ஷன் பையரை காலி பண்ணும், அவன் தான் எதிரி. ஆனால் இந்த ஆப்ஷன் செல்லருக்கு இந்த தீட்டா தான் குட் ஃப்ரெண்டு. கான்செப்ட் புரியுதா? ஒரு ஆப்ஷன் செல்லருக்கும் ஒரு ஆப்ஷன் பையருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். இதுலேயும் ஆப்ஷன் செல்லர்லேயும் ரெண்டு சினாரியோ நான் ஆல்ரெடி சொன்னேன். மார்க்கெட் சைட் வேலியோ அல்லது அப்போ டவுனோ போச்சுன்னா அவங்க அந்த நூறுரூபாய்க்கு செல் பண்ண அந்த அஞ்சாயிரரூபா ப்ராஃபிட் அவங்க கைக்கு வந்துடும். இது ஃபஸ்ட்டு சினாரியோ. மார்க்கெட் ஷார்ப்பாக மேலே போச்சுன்னா அவங்களுக்கு லாஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் செல்லரில் ஆப்ஷன் செல்லருக்கு ப்ராஃபிட்ன்றது லிமிட்டடாக தான் இருக்கும். அதாவது அவங்க எவ்வளோ ப்ரீமியம் செல் பண்ணுறாங்களோ அந்த ப்ரீமியம் காஸ்ட் மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் லாஸஸ் வந்து அன்லிமிட்டெட். இப்போ அது நூறுரூபாய்க்கு ஒரு ஆப்ஷன் செல்லிங் பண்ணிவிட்டு அது இரநூத்தம்பது இரநூத்தம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகுது. அவங்க அதை க்ளோஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அது ஐநூறுரூபாய்க்கு போனால் அப்போ எவ்வளோ லாஸஸ் வரும் பாருங்கள். அதுதான் அது ஆப்ஷன் செல்லருக்கு லாஸஸ்ன்றது அன்லிமிட்டெட். புரிஞ்சிச்சா? இதில் ஒரே ஒரு பிரச்சனை ஆப்ஷன் பையருக்கு எங்கே இருக்குன்னா இந்த டைம் டிகே தீட்டா தான் பிரச்சனை. அவன் தான் எதிரி ஆப்ஷன் பையருக்கு. ஆனால் ஆப்ஷன் செல்லருக்கு அதே தீட்டா தான் ஃப்ரெண்டு. இவ்வளோ தான் அதில் வித்தியாசம். இப்போது இந்த கான்செப்டில் கம்பேரிசன் பண்ணோன்னு வச்சுங்க. இப்போது ஒரு ப்ராஃபிட் பொட்டென்ஷியல் ஒரு அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா ஆப்ஷன் பையிங்கில் வந்து இருந்தால் அது வந்து அன்லிமிட்டடான ஒரு ஆப்ஷன். இதுவே ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து ப்ராஃபிட்ன்றது லிமிட்டெட். புரிஞ்சிச்சா? ப்ராஃபிட் பொட்டென்ஷியல் வந்து ஆப்ஷன் பையருக்கு அதிகம், ஆப்ஷன் செல்லருக்கு ப்ராஃபிட்ன்றது லிமிட்டெட். இதுவே லாஸ் பொட்டென்ஷியல், அதாவது லாஸ் ஆகுது அப்படின்னா ஆப்ஷன் பையங்க்கு லிமிட்டெட் லாஸு, பட் ஆப்ஷன் செல்லருக்கு அன்லிமிட்டெட் லாஸ். ஓகேங்களா? அதுக்கு தான் மேலே ஒரு உதாரணம் சொன்னேன். ப்ராபபிலிட்டி அதிகமாக யாருக்கு வின் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி யாருக்கு அதிகமாக கிடைக்குன்னா இதில் ஆப்ஷன் பையருக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் ப்ராபபிலிட்டி, அதாவது வெற்றிக்கான வழி வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான், ரொம்ப ரொம்ப குறைவு நூற்றுக்கு. ஆனால் ஆப்ஷன் செல்லருக்கு மார்க்கெட்டில் எழுபது பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டி வின் பண்ணுறதுக்கு தான் அதிகம்.
ஓகேங்களா? அப்புறம் வின் ப்ராபபிலிட்டி, அதை தான் இப்போ சொன்னேன். டைம் டிகே வந்து ஆப்ஷன் பையருக்கு அவன் எதிரி. ஓகேவா? ஆப்ஷன் செல்லருக்கு டைம் தீட்டா தான் அவனுக்கு நண்பன். அடுத்தது இன்னும் ஒரே ஒரு இது இருக்குது. அடுத்தது ட்ரெண்டிங். ட்ரெண்டிங் வந்து ஆப்ஷன் பையருக்கு சைட்வேவோ அல்லது ஒரு ரேஞ்ச் பவுண்டோ இருந்தால் ஆப்ஷன் பையர் காலி ஆகிடுவாங்க. இதுவே ஆப்ஷன் செல்லருக்கு ப்ராஃபிட்டபிள் சூப்பராக வரணுன்னா சைட்வே அண்டு ரேஞ்ச் பவுண்டில் இருக்கணும். சைட்வே ரேஞ்ச் பவுண்டில் இருந்தால் ஆப்ஷன் செல்லருக்கு நல்லா ப்ராஃபிட் விளைச்சல் கிடைக்கக்கூடிய இடம். இதுவே ஆப்ஷன் பையருக்கு ஒரே ஒரு சினாரியோ, மார்க்கெட் ட்ரெண்டிங், அதாவது மேலே ஷார்ப்பாக மூவ் ஆகுனா மட்டும்தான் அவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ஷன் பையருக்கும் ஆப்ஷன் செல்லருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது இதில் யாருக்கு, இதில் ரெண்டு பேருக்குமே தானேங்க செக், ரெண்டு ரெண்டு பேருக்குமே பார்த்தா ரெண்டு பேருக்குமே வந்து லாஸஸும் இருக்குது, ப்ராஃபிட்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படி தான் தோணும். கரெக்டாக? ஏன் அப்படி தோணுதுன்னா, ஏன்னா இதுலேயும் லாஸஸ் இருக்குது, இதுலேயும் ப்ராஃபிட் இருக்குது, இதுலேயும் ப்ராஃபிட் இருக்குது, இதுலேயும் லாஸ் இருக்குது. ஆனால் மார்க்கெட் எப்போவுமே ஒரு ஷார்ப்பு பாசிட்டிவாக மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருக்குதா? எவ்வளோ வருஷமாக நீங்கள் மார்க்கெட் பார்க்குறீங்க, அது வாரத்தில் என்றைக்கோ ஒரு நாள். ஆனால் அதிகபட்சமாக மார்க்கெட்டு என்ன ஆகும், சைட்வேலேயும் ஏறிக்கிட்டும் இறங்கிக்கிட்டும் தான் இருக்கும். அந்த டைம் டிகே இந்த கான்செப்டில் தான் ஆப்ஷன் செல்லர் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டி வின்னிங் சைடில் இருக்குது அப்படின்னு கண்கூட ஆப்ஷன் செல்லர்ஸுங்கெல்லாம் வின் பண்ணுறதுக்கான ரீசன் இந்த ஒன்று தான். இதில் சேஃப் சைடு யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருந்தாங்க. சேஃப் அப்படின்ற மீனிங் வந்து இங்கே இந்த ரிஸ்க் கண்ட்ரோல் தான். லாஸஸ் வந்து ரெண்டுத்துலேயுமே தான் இருக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் செல்லர்லேயும் லாஸ் வருது, ஆப்ஷன் பையர்லேயும் இருக்குது. ஆனால் ஆப்ஷன் பையருக்கான லாஸஸ் லிமிட்டெட். அஞ்சாயிரரூபா ப்ரீமியம் நம்ம வாங்குகிறோம், அது டவுன் நமக்கு அகெயின்ஸ்டாக டவுனில் போச்சுன்னா அந்த அஞ்சாயிரரூபா தான் நமக்கான லாஸ். ஆனால் ஆப்ஷன் செல்லருக்கு அப்படி கிடையாது. மார்க்கெட்டு ஷார்ப்பாக மேலே போயிடுச்சுன்னா ஆப்ஷன் செல்லர் அதை க்ளோஸ் பண்ணால் விட்டுட்டாங்கன்னா என்ன அளவுக்கு ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அந்த லாஸஸை அவங்க அக்செப்ட் பண்ணியே தான் தீரணும். அப்போது இதில் யாருக்கு சேஃபு அப்படின்னா, ப்ராபபிலிட்டி சம்பந்தமாக வின்னிங் ஆவரேஜில் பார்த்தா ஆப்ஷன் செல்லருக்கு சேஃப், லாஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையருக்கு சேஃப். இப்போ நம்ம டிசைட் பண்ணிக்க வேண்டியது தான் யாருக்கு சேஃபு யாருக்கு சேஃப் இல்லை அப்படின்னு. லாஸஸை கவுண்ட் பண்ணால் ஆப்ஷன் பையர் சேஃப், கம்பல்சரி ப்ராஃபிட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சா ஆப்ஷன் செல்லருக்கு தான் சேஃபு. ஓகேங்களா? இதுதான் இந்த ஆப்ஷன் பையருக்கும் ஆப்ஷன் செல்லருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். அதாவது ஸ்டார்டிங்கில் எல்லாருமே ஆப்ஷன் பையராக தான் வருவாங்க. ஏன்னா ஆப்ஷன் பையருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு லிமிட்டெட் லாஸு, கற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ஆப்ஷன் செல்லருக்கு அந்த ப்ரீமியம்ன்றது ஹெவியாக இருக்கும் அமௌண்ட்டு. அவங்களால புதுசாக உள்ளே வரவங்கெல்லாம் ரீட்டைலர்ஸ் எல்லாம் ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ காசு இருக்காது. அதனால தான் அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஷன் பையராக மாறுறாங்க. ஆனால் ஆப்ஷன் பையிங்கில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அந்த எதிரின்னு சொன்னல தீட்டா, அவன் தான் மிகப்பெரிய எதிரி. ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸு ஒம்பதே கால்லேருந்து ஒரு மணி வரையும் ஒரே இடத்துல அரைச்சிக்கிட்டே இருந்தான்னா ஆப்ஷன் பையர்லாம் தலையில் பெரிய துண்டாக வாங்கி போட்டுக்கணும். ஆனால் ஆப்ஷன் செல்லரு அப்போ தான் பட்டு ஆடை துணியை எடுக்கிற அளவுக்கு ப்ராஃபிட் வரும். இவன் துண்டை போடணும், அவன் பட்டு சாரியே எடுக்கிற அளவுக்கு ப்ராஃபிட் வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ஷன் பையருக்கும் ஆப்ஷன் செல்லருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது எது பெஸ்ட்டுன்னு நீங்களே சூஸ் பண்ணீங்க. நன்றி, வணக்கம்.